சார், என் பேர் மணிகண்டன். நான் சிவகாசிலேருந்து வர்றேன். வயசு வந்து முப்பத்தாறு ஆகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு கடை வச்சுருக்கேன். பத்து நாளாக வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் இருந்ததுனால சரியாக தூங்கலை. கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் வெயிட் தூக்க வந்துச்சு, வெயிட் தூக்கணும். இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த பிரச்சனை வந்ததே இல்லை. திடீர்னு சடனாக பார்த்தீங்க அப்படின்னா என்னால் நடக்கவே முடியல. ஸ்லிப்பாகிற மாதிரி மெது மெதுவாக நடக்கிற மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு. சரின்ட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். பேக் பெயின் மாதிரி வலி இருந்துச்சு. தென் லோக்கல் இன்ஜெக்ஷன் போட்டேன். அது சரியாக கேட்கல. மறுநாளும் போனேன். மறுநாள் ஒரு பெயின் கில்லர் மாதிரி கொடுத்தாங்க. இன்ஜெக்ஷன் போட்டுட்டு நீங்கள் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி, ஸ்கேன் எடுக்க போனேன். ஸ்கேன் எடுத்த போன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதில் L five S one disc bulge, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், ஆக்டிவிட்டியாக தான் இருப்பேன். நான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் லாங்காக இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கீழே விழுந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க, அதனால அந்த பிரச்சனை இருந்திருக்கலாம் அப்படி மாதிரி சொன்னாங்க. எல்லாருமே வந்து நரம்பியல்னு பார்த்துட்டேன், ஆர்த்தோ எல்லாமே பார்த்துட்டேன். எல்லாருமே எனக்கு சொன்ன சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் கன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும், உங்கள் காலையே வராது சொன்னாங்க. என் ஒய்ஃப் வந்து யூடியூப் பார்த்துட்டு இந்த மாதிரி சன் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வந்து ஒன்லி பிசியோதெரபி மட்டும் தான் மூலமாக சரி பண்ணிடுவாங்களாம் அப்படி மாதிரி ஒய்ஃப் பார்த்து சொன்னாங்க. வந்தேன்.